வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லைப்பாளை கேடிசி நகரில் பாரதிய போக்குவரத்து தொழிலாளர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய அரசு போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் 10 ஆண்டுகளாக காலியாக உள்ள பணியிடங்களில் வேலைவாய்ப்பு அலுவலகம் அல்லது நேரடி நியமனம் செய்யாமல் ஒப்பந்த முறையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை நியமனம் செய்வதை கண்டித்து பாளை கேடிசி நகரில் உள்ள போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடந்தது. நெல்லை மண்டல தலைவர் மாரியப்பன் தலைமை வகித்தார். செயலாளர் செல்வம் முன்னிலை வகித்தார். மண்டல துணைத் தலைவர் ரமேஷ் வரவேற்றார். கன்னியாகுமரி மாவட்ட போக்குவரத்து பிரிவு பொறுப்பாளர் குமாரதாஸ் தொடக்க உரையாற்றினார். பொதுச் செயலாளர் கிரீஸ், குமரி மாவட்ட தலைவர் நடேசன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் விஸ்வநாதன், முருகேசன் மற்றும் சதீஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
உன்னுடைய பாக்கெட்டில் போட்டு மிதிக்கிறாய். உனக்கு என்ன ஏது அரசியல் சாசனம்? நீ கரெக்டாக போக்குவரத்து கழகத்தில் இந்திய அரசியல் சட்டத்தை அமல்படுத்தணும்னா என்கிட்ட பிடிச்ச காசு எனக்கு போகும்போது கொடுத்துருக்கணும்ல. முக்கா துட்டு இல்லாம தானே நீ வெளியே அனுப்புன. என் பணம் எங்க போச்சு? இவன் இந்த அதிகாரி எம்டிஆர் ரொம்ப சேட்டைக்காரர். உங்க சேட்டைன்னு ரொம்ப நாளைக்கு படிக்காது.
மூன்றாவது முறையாக பாரத தேசத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் விஸ்வகுரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களுக்கு பாரதிய மஸ்தூர் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்திலே தனியார் மயத்தை கண்டிக்கின்றோம். போக்குவரத்து கழகங்களிலே தனியார் மயத்தை புகுத்துவதற்காக.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.